வணக்கம் உறவுகளே, நான் கடலையை புரட்டியிருக்கேன். நீங்களும் இப்படி இருக்கா கடலையை புரட்டி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும் ருசி. அவிச்ச கடலையை எடுங்க. அதுக்கப்புறம் கடாய் ஒன்றை வச்சு வெங்காயம் ரெண்டை நல்லா கட் பண்ணி எடுங்க. நீட்டு நீட்டாக வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு அதை போட்டு மூண்டையும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கின பிறகு மிளகாத்தூள் ஒரு கரண்டி, மசாலாத்தூள் ஒரு கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணின பிறகு தக்காளி பேஸ்ட்டையும் அந்த வதங்குற வெங்காயத்தில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணி போட்டு அதுக்கப்புறமா அவிச்ச கடலையை அதில் கொட்டுங்க. கொட்டி மிக்ஸ் பண்ணி அப்படியே புரட்டி எடுங்க. புரட்டி எடுத்துட்டு சாப்பிட்டு பாருங்கள். கடலைன்ற ருசியே வேறு விதமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாரும் விரும்பி சாப்பிடுவீங்க. கடலையை ஒவ்வொரு விதமாக செஞ்சு சாப்பிடலாம். கடலையில் நிறைய சத்து இருக்குது. நீங்களும் இப்படி கடலையை செய்து சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் தக்காளி சோஸ் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது. இந்த கடலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.